இரண்டு சீட்டுக்கு இருபது பேர் போட்டிடுறாங்க அதிமுகவுல. இது மிகப்பெரிய இடியாப்ப சிக்கலா இருக்கு. இந்த சிக்கல்ல இருந்து எடப்பாடி பழனிசாமி எப்படி தப்பிக்க போறார் அப்படிங்கிறது தெரியல. அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஆறு பேருக்கான பதவிக்காலம் வந்து முடிவடையுது. இந்த ஜூன் மாசம் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடக்குது. அன்னைக்கே வந்து வாக்கு எண்ணிக்கை நடந்து யார் வந்து மாநிலங்களவை உறுப்பினர் அப்படிங்கிறத தேர்தல் ஆணையம் வந்து அறிவிச்சிருவாங்க. இதுல திமுக சார்புல நாலு பேரு, அதிமுக சார்புல ரெண்டு பேருமே வந்து தேர்ந்தெடுக்கலாம். திமுக சார்புல ஏற்கனவே வந்து உள்ள மக்கள் நீதி மையத்தோடு ஏற்பட்ட அந்த கூட்டணி ஒப்பந்தத்துல மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு சீட்டு கொடுக்குறாங்க. மூணு இடங்களை வந்து திமுகவே வந்து நிக்கிறாங்க. அதிமுக சார்புல இரண்டு மாநிலங்களவை உறுப்பினர் தேர்ந்தெடுத்தாலும் அந்த இரண்டுக்குமே இருபது பேர் போட்டிடுறாங்க. இந்த இடியாப்ப சிக்கலு அங்கே மிகப்பெரிய ஒரு குழப்பத்தை தான் உண்டு பண்ண போகுது. எடப்பாடி பழனிசாமி என்ன மாதிரியான முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல. அதுக்காகத்தான் ஒரு மாவட்ட செயலாளர்களுடைய ஆலோசனை கூட்டத்தை போட்டிருக்காரு. என்ன முடிவு எடுத்து என்ன ஆக போகுது, அதுலயும் ஒரு பிரிவு கண்டிப்பா வரும், வராமலாம் இருக்காது. தென் மாவட்டத்துல வந்து சதன் பிரபாகர், இங்க டி ஜெயக்குமார், விந்தியா, செம்மலை, இன்பதுரை இப்படியான ஆட்களும் வந்து போட்டிடுறாங்க. மறைமுகமாகவும் வந்து எடப்பாடி பழனிசாமியோட தொலைபேசியில தொடர்பு கொண்டுமே வந்து எனக்கு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி பேசினதாக ஒரு தகவல் வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி என்ன நினைச்சுக்காருன்னா, தென் மாவட்டங்களை வந்து அதிமுக பிளவுக்கு பின்னாடி வந்து ஓபிஎஸ் பக்கம் போயிருச்சு, அதை எப்படியாவது நம்ம வந்து மீட்டெடுத்து நம்ம வந்து கட்சியை வந்து வளர்ச்சி அடைய வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஆர் பி உதயகுமார் மூலம் வந்து அங்கே தென் மாவட்டங்கள்ல யாருக்கு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க ஒரு ஆலோசனையில இருந்திருக்காங்க. அதுல ஆர் பி உதயகுமாருக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடியவர் சதன் பிரபாகர். ஆர் பி உதயகுமார் எதை சொன்னாலும் தட்டி சொல்லாம அந்த வேலையை செய்து கொடுக்கக்கூடியவர் தான் சதன் பிரபாகர். அவர் வேற யாரும் கிடையாது, அதிமுகவுடைய முன்னாள் எம்பியாக இருந்த நிறைகுளத்தான் அவர்களுடைய பையன் தான். தென் மாவட்டங்கள் வந்து அவருக்கு சீட்டை கொடுத்தோம் அப்படின்னா நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய அவங்க சமுதாயம் சார்ந்த மக்களை வந்து நம்ம எப்படியாவது வந்து நம்ம கட்சிக்குள்ள கொண்டு வந்துடலாம் சொல்லி எடப்பாடி பழனிசாமி நினைக்கிறார். இந்த சதன் பிரபாகர் அந்த சீட்டை கொடுக்கறதுனால அவர் தேவேந்திர குல வேளாளர்களுடைய வாக்குகளை பூரா நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி ஒரு தப்பு கணக்கு போடுறாரு. ஆனா அவர்களுடைய வாக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு போகாது அப்படிங்கிறது நல்லாவே தெரியும். தென் மாவட்டங்களுக்கு ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்கணுங்கிறதுக்காக கொடுக்காங்களே தவிர அவங்களுடைய வாக்குகள் எல்லாமே திமுகவுக்கு தான் பெரும்பான்மையா போய் சேரும், அதிமுக வருவதற்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. இப்ப ஆர் பி உதயகுமார் வந்து எப்படியாவது அவருக்கு வாங்கி கொடுத்துவார் அப்படிங்கிற நம்பிக்கையையும் சதன் பிரபாகருக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த சதன் பிரபாகருக்கு கொடுக்கல அப்படின்னா அங்க ராமநாதபுரம் மாவட்டத்திலேயே வந்து அதிமுக எடப்பாடி பழனிசாமியிலேயே ரெண்டு பிளவா வந்துடும். ஆஹ் பரமக்குடி ஒன்றியத்துல முத்துவயல்ங்கிற ஒரு கிராமத்துல பாலு என்பவர் வந்து திமுக வந்து சீட்டு கேட்டார். அந்த பாலு யாரு அப்படின்னா தென்காசியில பதிவாளரா வேலை செஞ்சவர். அவர் திமுகவுக்கு வந்து நம்ம எப்படியா சீட்டு வாங்கி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சாரு. பரமக்குள்ள நமக்கு சீட்டு கொடுப்பாங்க ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நினைச்சாரு. திமுக வந்து அவருக்கு வந்து சீட்டு கொடுக்காம முருகேசங்கிற அவரை நிப்பாட்டி அவரை ஜெயிக்க வச்சாங்க. இந்த பாலு என்பவர் வந்து தென்காசியில பதிவாளரா வேலை செய்யும் போது பல ஊழல்கள்ல வந்து ஈடுபட்டிருக்காரு. இவர் மீது மக்கள் வந்து அதிருப்தியில இருக்கிறாங்க. இவருக்கு நம்ம சீட்டு கொடுத்தா நம்ம வந்து கண்டிப்பா தோத்து போங்கிறதுக்காகத்தான் முருகேசன்கிறவருக்கு வந்து திமுக சீட்டு கொடுத்து ஜெயிக்க வச்சாங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, பாலுங்கிறவர் வந்து இப்ப திமுக மீது அதிருப்தியா இருக்காருன்னு சொல்லி அவரை அவர்கிட்ட வந்து ஊழல் பண்ண காசு கீசு எல்லாம் இருக்கும்ல, அப்புறம் வந்து அவரை வந்து கட்சிக்குள்ள இணைச்சிருன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவரை வந்து கட்சிக்குள்ள கொண்டு வந்துட்டாரு. அவருமே வந்து சொல்லியிருக்காரு, எனக்கு வந்து சீட்டு கொடுங்க, நான் எவ்வளவு வேணாலும் நான் செலவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு இருக்காரு. அவருக்கு வந்து சீட்டு கொடுப்பதாகத்தான் ஒரு தகவல் வந்து இருக்குது. அந்த பாலு என்பவருக்கு சீட்டு கொடுத்துட்டா அங்க சதன் பிரபாகர், முத்தையா ரெண்டு பேருமே வந்து பரமக்குடியில இருக்கிறாங்க. முத்தையா என்பவர் வந்து டிடிவி தினகரன் இருந்து வந்ததுனால எடப்பாடி பழனிசாமி ஒன்றும் கண்டுக்கிறல. இவர் வந்து சதன் பிரபாகர் வந்து மாநில பொறுப்புல இருக்கிறதுனால இவரும் வந்து கட்சியை விட்டு போயிட்டா பலவீனமாயிருமே சொல்லிவிட்டு காக்கா பிடிக்கிறதுக்காக பாலுவுக்கு சீட்டு கொடுக்கறதுக்காக இவருக்கு வந்து எம்பி சீட்டை வந்து தென் மாவட்டத்துல வந்து கொடுக்குறாரு. சும்மா ஒன்றும் கொடுக்கல. எடப்பாடி பழனிசாமி இன்னொரு கணக்கு போட்டு வச்சிருக்காரு. டி ஜெயக்குமாரை எப்படியும் தமிழகத்துல இருக்க விடக்கூடாது, டெல்லிக்கு அனுப்பிடணும் அப்படிங்கிற முடிவுல இருக்காரு. எதனால அந்த முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபி வந்து கூட்டணி வச்சுட்டாங்க. இந்த கூட்டணி வந்து வைக்கும்போது அந்த ஜெயக்குமார்ட்ட எந்த விதமான ஆலோசனையும் நடத்தல. ஆஹ் கூட்டணியை உறுதிப்படுத்துறதுக்காக அமித்ஷா வந்து தமிழ்நாடு வந்து பிரஸ் மீட் வச்சு உறுதிப்படுத்த போகும்போதும் ஜெயக்குமாரை வந்து கூட்டிட்டு போகல. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி வீட்டுக்கு விருந்துக்கு வரும்போதும் ஜெயக்குமார் அவர்களுக்கு எந்த விதமான அழைப்பும் கொடுக்கல. ரொம்ப நாளா வந்து எடப்பாடி பழனிசாமி மேல ரொம்ப அதிருப்தியா இருந்தாரு. இது இப்படியே தொடர்ந்து போச்சுன்னா இங்கேயும் ஒரு பிளவு ஏற்படும் சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, அவருக்கு ஒரு சீட்டை கொடுத்து தமிழ்நாட்டுல இருக்க வைக்கக்கூடாது, டெல்லிக்கு அனுப்பிடலாங்கிற முடிவுக்கு வந்துட்டாரு. நாளைக்கு தொகுதி பங்கீடு இருக்கு, அதுக்கடுத்து வந்து இப்ப எத்தனை சீட்டு அப்படிங்கறதெல்லாம் இருக்குது. அதற்கெல்லாம் வந்து நம்ம பிஜேபியோட வந்து நம்ம வந்து பேசிட்டு இருக்கும்போது டி ஜெயக்குமாருக்கு பிடிக்காம போச்சுன்னா அப்போ ஒரு பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனையெல்லாம் நம்ம தவிர்க்கணும் அப்படின்னா ஜெயக்குமார் இங்க இருக்கக்கூடாது, போயிடணும் அப்படின்னு சொல்றாங்க. இங்க கொள்கை பரப்பு செயலாளராக இருக்காங்க இல்லையா விந்தியா, அவர்களுமே வந்து போட்டிடுறாங்க. நான் அம்மா காலத்துல இருந்து நான் இருக்கிறேன், ஆஹ் எனக்கு வந்து நீங்க வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுங்க, நானும் வந்து கட்சிக்காக வேலை செஞ்சிருக்கேன்னு சொல்லி அவங்களும் வந்து ஆஹ் ஒரு பக்கம் நெருக்கடி கொடுத்தாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா செம்மலை செம்மலை வந்து அவர் வந்து அதிமுக வந்து ஆரம்பிச்ச காலத்துல இருந்து இதுவரையிலும் வந்து கட்சிக்காக இருக்காரு, எனக்கு ஒரு சீட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்காரு. அதுக்கடுத்து மாநில வழக்கறிஞர்கள் செயலாளர் இருக்காருல இன்பதுரை, அவர் வந்து எனக்கும் ஒரு சீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமியை நெருக்கடி கொடுத்துட்டு இருக்காங்களாமா. இப்ப எல்லாத்துக்கும் நெருக்கடி கொடுக்கும்போது எடப்பாடி பழனிசாமி ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த ரெண்டு சீட்டை யார் யாருக்கு கொடுக்கறது அப்படிங்கிறதுலே மிகப்பெரிய அளவுல இடியாப்ப சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இந்த இடியாப்ப சிக்கலுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி மாட்டிக்கிட்டாரு. ஆனா வெளியில வர்றதா இருந்தா பிச்சு தானே எடுக்கணும். ஆனா அந்த பிச்சு எடுத்தாலுமே யார் யார் எடப்பாடி பழனிசாமி மேல அதிருப்தியாக இருக்க போறாங்க அப்படிங்கிறத வருங்காலங்களை நம்ம பாத்துக்கலாம். கூட்டணி தர்மத்தை மீறாம நம்ம இருக்கணும், கூட்டணிக்குள்ள தேமுதிகவை கொண்டு வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாரு அப்படின்னா கண்டிப்பா ஒரு சீட்டை தேமுதிகவுக்கு கொடுத்து ஆகணும். அப்படி அவங்க வேணாம், நமக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் வேணும் அப்படின்னா அன்புமணி ராமதாஸ் பதவி காலம் வந்து முடியுது. அப்ப திரும்ப வந்து அன்புமணிக்கே ஒரு சீட்டை கொடுத்து பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ள கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த பிளான் பண்ணணும். இங்க என்ன நடக்குது அப்படின்னா, ஆள் ஆளுக்கு வந்து எனக்கு அந்த ராஜ்யசபா சீட்டை கொடுங்க, ராஜ்யசபா சீட்டை கொடுங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பிடிச்சி தொந்தரவு பண்ணிட்டு இருக்காங்களாம். மனுஷன் என்ன பண்ணுவாரு அவர்? அதாவது தன் வினை தன்னை சுடும் அப்படிம்பாங்கல்ல. ஒற்றை தலைமை இருந்ததுன்னா ஒரு நிலையான முடிவு எடுக்கலாம், ஒற்றை தலைமை இருந்தா கட்சி வளர்ச்சி அடையும், ஒற்றை தலைமை இருந்தா கட்சி வந்து வெற்றி பாதைக்கு வந்து போகும், இப்படி எல்லாம் பேசிதானே ஒற்றை தலைமைக்கு வந்தாரு. இந்த ஒற்றை தலைமை இருந்துகிட்டு அவருக்கு ஒரு நிலையான ஒரு முடிவு எடுக்க முடியல. எல்லாம் பக்கத்துல இருக்க ஆட்கள் சொல் பேச்சு கேட்டுதான் எடப்பாடி பழனிசாமி நடந்துக்கிறாரு. ரெண்டு மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு யார் யாருன்னு முழிச்சிட்டு இருக்க எடப்பாடி பழனிசாமி நாளைக்கு பிஜேபியோட கூட்டணி வச்சு இன்னென்ன தொகுதிகள் இன்னதான் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி எப்படி ஒதுக்க போறாரு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இங்க எடப்பாடி பழனிசாமி பாவம் மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு இருக்காரு. என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பி போயிருக்காரு. இந்த பக்கம் தங்கமணி வேலுமணியும் எதிர்த்து பேச முடியல, அந்த பக்கம் செம்மலையே பேச முடியல, இன்பதுரையே பேச முடியல, விந்தியாவே பேச முடியல. இங்கிட்டு பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்கள்ல வந்து ஆர் பி உதயகுமாரையும் எதிர்த்து பேச முடியல. மனுஷன் என்ன செய்ய போறார் அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.